ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் bigil பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு தரமான ஒரு ஃபன்னான ஒரு மேட்ச் ஒன்று பார்க்க போகிறோம்.
Defy the rules and break the chains.
வழக்கமான நம்ம நம்ம ஃப்ரெண்டை ஒருத்தன் வரேன்னு சொல்லியிருந்தான். அவனை நம்ம கூட்டிகிட்டு இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். அவனை பார்த்தீங்கன்னா அவன் கொஞ்சம் இடக்கு முடக்கான ஆள். நம்ம சொல்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஆப்போசிட்டில் ஒன்று செஞ்சுட்டு இருப்பான். அப்படியே அவன் சில செய்யறான்னா அப்போ தான் அதான் முன்ன முன்னே போய் செஞ்சுட்டு இருப்பான். ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி ஒரு தற்கொலை ஆளை வச்சு தான் இன்றைக்கி வச்சு விளாட போகிறோம். பார்ப்போம் இன்றைக்கி நம்ம அவங்க கூட எப்படி விளையாட போகிறோம்னு. ஒரு வாட்டி நம்ம செட்டிங்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்குவோம். ஏன்னா வந்து அப்புறம் உள்ளே போயிட்டு நான் விளையாடும் போது க்ளோவல் ஒர்க் ஆகலை, இல்லை நான் விளையாடும் போது கன் பாயிண்ட் சரியாக ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடாதுல்ல, அதுக்காக தான். ஓகே, இப்போ வந்து நம்ம உள்ளே இறங்கி நம்ம இப்போ வந்து அலச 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 போகிறோம். சரி பார்ப்போம் உள்ளே என்ன நடக்க போகுதுன்ட்டு. Three two one. அப்பாடா, இந்த மேப்புக்குள்ளே வந்தால் தான் சும்மா அடிப்பொலியான இருக்கும்.
Battle Royale. Battle in style.
வழக்கமாக நம்ம இடம் பார்த்தீங்கன்னா ரிவர் சைடு அந்த டேம் தான். நம்ம அங்கே தான் கரெக்டாக எய்ம் பண்ணி திரும்புவோம். ஐயோ, நான் டவர் கிடைக்க மாட்டேங்குது. ஆ ஓகே ஓகே. டேய் டேய் தாண்டி போய்டா, இறக்கி விட்றா இறக்கி விட்றா.
Head there. Havoc shall run free and stir the world into chaos.
ஆ இறக்கி விட்டான்டாப்பா, கரெக்டாக இறங்கிட்டு இருக்கான். ஆ ஐயோ, நம்ம மாதிரி ஒருத்தன் போயிட்டு இருக்கான்டா. டேய் ரெண்டு மூணு நாலு, டேய் நீ ரெண்டு டேய் ரெண்டு மூணு பேட்ச் நிறையா இருக்காங்கடா. மாப்பிள என்ன சரிப்பட்டு வருமா வராதா? இல்லை இடம் மாறி வாங்கிக்கலாம்,
Heads up! Enemy dropping close.
திரும்பி போகக்கூடாதா? ஏ அப்புறம் எங்கே எங்கே எங்கடா? அப்புறம் நான் அந்த டார்கெட் இறங்கிட்டேன், நீ எங்கே இருக்கிறா? ஏய் ஒருத்தன் வீட்டு மேலே இருக்கான்டா. ஏய் அந்த அது பொம்மை யூஸ் பண்ணுறான், பொம்மை கேரக்டர்.
Got a gun!
பார்த்து பார்த்து நான் கண் எடுத்துட்டேன். வர வரேன், என்கிட்ட ஒருத்தன் வரேன், என்கிட்ட ஒருத்தன் வரான்.
Got a gun!
என்னடா பொம்மை மட்டும் தான் இருக்கு, ஆளை காணோம். ஐயோ ஸ்வைப் ஆயிட்டாங்கிறான். கண்டிப்பாக அந்த பொம்மைக்கு திரும்ப வருவான்னு நினைக்கிறேன். ஆஹா இல்லை வரல, பின்னாடி தான் அடிச்சிருவானா? ஐயோ பார்த்தோம், வர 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 முடியாது முடியாது முடியாது. வாடா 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 வாடா. ஓ மேலே ஒருத்தனை போட்டான் போல இருக்கே. ஏய் பார்த்துட்டான், போடுறான் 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 அக்கா. அவனா வந்து வந்து மாட்டுறான் பாரு. நானே கில் தேடி அலைஞ்சிட்டு இருப்பேன், இப்போ அவனா கொண்டு வந்து எல்லாத்தையும் கொடுக்குறான் பாரு. அதான் அவ்வளோதான், டக் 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 டக்குன்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சு அவன் இருந்து அங்கே பாரு அங்கே பாரு, பொறுக்காமலே எல்லாமே கிடைக்குதுடாடி. அவ்வளோதான், நமக்கு தேவையான கண்ணு எடுத்தாச்சு. ஆ இன்னொருத்தன் இங்கே ரெண்டு மூணு பேர் இறங்கினாங்களே, ஒருத்தன் தான் வந்திருக்கான். இப்படியே டாப்ல ஒருத்தன் தானே. அடி அடி ஐயோ. ஏ மாப்பிள மாப்பிள வாடா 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 அடி போடு, அவ்வளோதான். சாரி மாப்பிள, நீ அடிச்ச கிலோ நான் எடுத்துக்கிட்டேன். விடு, இது ஆட்டத்தில் சகஜமாப்பா. உன் கீழே நான் எடுக்கிறதும் என் கீழே நீ எடுக்கிறதும் எல்லா கீழும் ஓசி கீழ் தானடா. இங்கே ரெண்டு மூணு பேர் நான் இங்கே ஆனால் பார்த்தா பார்த்தா ரெண்டு பேர் தான் அடிச்சிருக்கேன். இவ்வளோ ரிவ்யூ பண்ண போயிட்டாங்களோ. அப்பல பாத்துடா டேய், பேக்கப் போடுறா டேய், நீ பாட்டு எங்கேயா சுற்றிட்டு இருக்காதடா. அந்த இல்லை இல்லை அங்கே இல்லை இல்லை அங்கே தான் தெரிஞ்ச மாதிரி இருக்கு. இல்லை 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 உஷாராகவே இருப்போம். மறைஞ்சு மறைஞ்சு போகணும். அப்பல காயின் பாரு எடுத்துட்டேன், பார்த்துக்கோ பார்த்துக்கோ. ஆ ஆ ஆ வரான், எவனா வராங்களா? அங்கே ஒன்று வராங்களா என்ன? ஆ ஆ ஏன் குளோல் எப்படா வந்துச்சு? நீதானா?
இந்த கேர்ள் நான் போகும்போது நான் பார்க்கவே இல்லையே, நீ பார்த்தியா? நான் டே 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 விட்றாதடா மாப்பிள்ள. இங்கே மூணு பேட்ச் இறங்கினாங்க, நீ பாட்டு விட்றாத.
Head there.
ஓ ரிவ்யூ பண்ண அப்பா அடி நம்ம ஏகே கிடச்சிருச்சு, அவ்வளோதான். நம்ம ஏகே கிடச்சிச்சுனாவே எதிர்கால நிற்கிறவங்க மூஞ்சி அஞ்சர் பஞ்சர் தான். டாடா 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 இந்த நேரம் பற்றி இனிமே சிக்க மாட்டாங்களே. ஆ சூனா பானாவை நின்று விட்டாங்கடா. சூனா பானா துப்பாக்கி கிடச்சி உன்னால ஒன்றும் பண்ண முடியலையே. ஆ தேடு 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 என்ன தேடு. நம்ம வழக்கமாக தேடுறது இப்போ என்ன நினச்சுன்னா, அந்த ஷார்ட் கன் கன்று நான் வச்சுருக்கேன். அந்த கன்று நல்லா இருக்குது, ஷார்ட் கன் மாதிரியே இருக்கும். அந்த கண்ணை வச்சு நம்ம அடிக்கலான்ட்டு அந்த ஒரு புல்லட் தேடிட்டு இருக்கேன். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. எங்கே பார்த்தாலும் எஸ்எம்ஜி புல்லட் தான் கிடைக்கும். மாப்பிள எனிமையாக பார்த்தா குரல் மட்டும் கூட சும்மா எங்கே இருந்தாலும் பிச்சுக்கிட்டு ஓடி வந்துடுறான். ஏடா இங்கே அங்கே பாரு, பைக்கில் வராங்க பாரு ரெண்டு பேர். இன்னைக்கு அவனு செத்தாங்கடா மாப்பிள. சுட்டி காட்டுறான் இங்கே தான் இருக்கிறான்ட்டு. ஆ இப்போ அவனை எப்படி வர வைக்கிறான் பாரு. இந்த டவரில் உட்காந்தா கண்டிப்பாக அவனுக்கு தெரிஞ்சிடும் இங்கே ஒருத்தன் ரிவ்யூ பண்ணுறான்ட்டு.
Capturing the revival point.
கண்டிப்பாக அவனு இங்கே தான் வருவாங்க. மாப்பிள உஷாராயிரு உஷாராயிரு உஷாராயிரு. இன்னைக்கு அடிக்கிற அடியெல்லாம் அவனு ரெண்டு மூஞ்சி பாரு பஞ்சர் ஆயிருக்கும். பாவா எங்கடா ஏ எங்கடா பைக் எடுத்துட்டு வந்தாங்க ரெண்டு பேரும் ஆளை காணோம். டேய் அப்ப ரிவ்யூ அடி அடியோ அடி டேய் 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 மாப்பிள டேய் எங்க தான் அடிக்கிறாங்க மாப்பிள? அவன் அங்கே போயிட்டாங்கடா பைக் எடுத்துக்கிட்டு. விட்றாத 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 விட்றாத, வளைச்சு போடு வளைச்சு போடு வளைச்சு போடு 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 அப்படி போடு மாப்பிள நாக்கடா. நம்ம ஏகே கிட்ட ஒருத்தன் நிற்க முடியுமா? போடுறா போடுறா ஏய் க்ளோலா போடுறா, இந்த வாங்கிக்கோ, போடு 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 போடு. அவ்வளோதான் கீழே வந்துருச்சு மாப்பிள. இன்னொருத்தன் அந்த வீட்டோட உச்சி ஆகிறான்னு நினைக்கிறேன். அந்த பால்கனில இருந்துட்டு ஒருத்தன் எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். போடு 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 நோ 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 அடச்சா க்ளோல் போட்டான்டா. டேய் மாப்பிள, ஏய் அவன் அடி வாங்காதடா டேய் மாப்பிள. சாரா பேக் சைடுல இருந்து அடிச்ச போறான். பேக் சைடுல ஒரு வியூ பார்த்துக்கா. அந்த உடைக்க முடியுமா? குளோல உடைக்க முடியுமா? அந்த குளோல உடைக்க முடியுமா? அப்புறம் ஏ இந்த நேரம் பார்த்தா அந்த இரா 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 பாப்போம்டா. விடக்கூடாது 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 அவனை விடக்கூடாது. போட்டுடலாமா? அங்கே வர ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்கன்னு நினைக்கிறான். அவனை அடிக்கிறானடா, நீ தான் அடிக்கிறானா? ஏய் போடுறா போடுறா, ஓடுறாதா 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 போடுறான். ஆடாச்சா இல்லைடா அவன் உள்ளே விட்டான்டா. அவன் எல்லாம் அவன் வந்து எப்படியும் அவன் ரிவ்யூ பண்ணுறதுக்கு அந்த பக்கம் போயிடுவான் காயின் எடுத்துக்கிட்டு. பா பாப்போம், வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. ஒருவேளை நம்ம ரெண்டு பேரும் போய் அடிச்சிடலாமா? அப்புறம் வரேடா, என்ன சொல்கிறா? டேய் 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 அப்படியே அப்படி கீழே அடிக்கிறது மட்டும் முன்ன முன்ன ஓடுறத. இருறா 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 பாப்போம்டா இருறா டேய். அவன் வர அவன் ஒளிஞ்சு வந்து அடிச்சா போறான்டா. நீ ரிவ்யூ பண்ணல அப்போ. ஆஹா பைக் வர எங்கள் பைக் பைக் எடுத்துங்க வர நினைக்கிறான். ஆ வரா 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 போ போ போடு போடு. அப்படி பெரிய இவர் நினப்பு. அப்படி நேராக வண்டி எடுத்துட்டு வராரு. ஆ நாங்களாம் இங்கே வளைஞ்சிருக்கேன்னு தெரியல அவனுக்கு. பெரிய இவரு இவரு வண்டி நேராக பாலத்துக்கு அடியில் நேராக வர்றாரு உள்ளார.
Capturing the revival point.
அவ்வளோதான் மாப்பிள்ள அசால்ட்டா அவங்க வந்த இடத்துல இருந்து ரெண்டு கிலோ. இப்போ பாரு இந்த review பண்ணிட்டு இருக்காரன்.
Capturing the revival point.
எவனாவது எங்க இருந்தாவது அடிக்க போறான்னு நினைக்கிறேன்.
Resources here.
சாரி மாப்பிள்ள, கில்ல அட்டை பண்ண நினைக்கிறேன், கோச்சிக்காதா. அப்படிதான் நம்ம ஆட்டம் இருக்கோம். அப்படியே நேராக வருது பைக் எடுத்துட்டு, பெரிய ராயல் பரம்பரை ஆட்டம். பெரிய ப்ரோ பிளேயர் நினப்பு. போடு அடியா. இன்னும் தேவை வரவனா அப்புறம் அந்த ட்ரோன் விட்டு பார்க்கட்டுமா, யாராவது வரணுன்ட்டு. ஆ விட்டுட்டேன். காலி இப்போ எவனா தான் அங்கே தான் தெம்புன்னு இல்லை.
Capturing the revival point.
எஸ்கேஸ் இது எஸ்கேஸ் ஏசிஐடி. அது வந்து கண்ணு கொஞ்சம் புல்லட்டோட ஃபாஸ்ட்டு வந்து விட்டு விட்டு தான் அடிக்கும். ஆனால் அது ஆனால் டேமேஜ் அதிகமாக இருக்கும். ஆனால் அதை விட ஏகே தான் எனக்கு பிடிச்சது, ஏகே தான். காலி ஏகே மாட்டுச்சுன்னு வச்சுக்க, மாக்க மாற்றம்லாம் சிக்கி சின்னவனம் ஆயிரும் என்கிட்ட. ஆ வா, பின்னாடி பேக் சைடில் என்னது மாப்பிளா ஏதோ வ வரமா தெரிஞ்சுது லெஃப்ட் சைடில். டே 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 விட்றாதடா விட்றாதடா விட்றாதடா. நல்லா கீழே அடிச்சிருக்கேன்டா, நான் வர அஞ்சு கிலோ அடிச்சிட்டேன்டா. விட்றாதா, வேணுங்கிற ரூட்டில் புரிக்க அவ்வளோதான். எனிமே அடிச்சு எனிமிட்டு இந்த ரூட் எடுக்கிறது தான் நம்ம கை வந்த கிடையாச்சா. ஐயோ டாக் அடிக்க மாட்டேங்குது. டேய் எக்கி பண்ண மாட்டோம் அப்படியே கொஞ்சம் அப்பப்போ டாக் அட்டாயிரா கூட வந்து பார்த்துடா. டேய் பாரா பாரா டேய், நீ பாட்டு இங்கே தனியாக ஓடிடாதடா. டேய் தற்கொலை இரா இரா இரா, நான் ரிவ்யூ பண்ணுறேன் திரும்ப. அவங்க வரானா பார்ப்போம், எவனாவது வர வச்சு அடிச்சு பார்க்கலாம்டா.
Capturing the revival point.
டேய் நான் ரிவ்யூ பண்ணுறேன், எவனா வரானா மட்டும் பாரு. பேக் சைட்லையும் பார்த்துக்கோ, ஃப்ரண்ட் சைடில் நான் பார்த்துக்கிறேன். ஒரு இது சேஃப்டி இதையும் போட்டு வைப்போம். ரிவ்யூ ரிவ்யூ பண்ண ரிவ்யூ பண்ண ரிவ்யூ பண்ண. ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இங்கே அந்த ரிவ்யூ பண்ணல, ஜஸ்ட் எனிமிக்கு காட்டி விட்றேன் நான் இங்கே தான் இருக்கேன்னு. முடிஞ்சா அந்த அடிச்சு போடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். ஆ முடி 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 ஓடி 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 ஓடி. ஆ என்ன வரணும் பார்ப்போம். எவனாவது வாங்கலண்டா, எங்கடா இருக்கீங்க? டேய் நாங்கள் இங்கே ரிவ்யூ பண்ணி தான் உங்களுக்கு வ- வர வச்சு காட்டுறோம். ஆனால் எவனும் வர மாதிரி தெரியலையடா.
Revival point here.
மாப்பிள்ள உஷாரா லான்ச் பட வச்சு சரன்னு தாஞ்சிருவாங்க, அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது.
Head there.
நீ அந்த பக்கம் நான் இந்த பக்கம். சரி நான் இன்னொரு வாட்டி ரிவ்யூ பண்ணுறேன். வாடா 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 வாடா, வாங்கடா வாங்கடா வாங்கடா, எங்கே இருந்தாலும் வாங்கடா.
Capturing the revival point.
டேய் தைரியமாக இருந்த ஆம்பளை தான். ஆ வாங்கடா வாங்கடா வாங்கடா, நீ தான் தைரியமாக இருந்தா வாங்கடா. டேய் என்னடா என்னடா திரும்ப என்னடா எங்கடா பேக் சைடு வந்துட்டானா என்ன? ஏய் அங்கே வர அங்கே வர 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 பெரிய ஏய் பேக் சைடு அடிக்கடா மாப்பிள்ள, கோல் போடுறா கோல் போடுறான். ஏய் ஏய் டாகா கிடைக்க முடியல. டேய் டேய் மாப்பிள்ள, ஏய் பார்த்துடா டேய் மாப்பிள்ள. ஐயோ ஐயோ கோல் ஓட அப்படியே போடுறானே. அவன் பைக்கில் வந்தானே அங்கே வரு அங்கே. ஏய் இவன் பாடுறான் ஐடியாவா. இங்கேருந்து நேராக போய் வண்டி எடுத்து அங்கே அடிச்சு அங்கேருந்து எஸ்கேஎஸ்ல அடிக்கிறான். சரணால்றா டேய் மாப்பிள, நம்மளே சுத்து போடுவோம், இவன் நமக்கே சுத்து போடுறான்டா. மாப்பிள என் முன்னாடி தான் வரத்தாக்குறான். வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. உடைக்கிட்டான் உங்களால் உடைக்கட்டுமா? இறங்கி அடிச்சிட்டுமா? போடு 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 போடு, அங்கே தான் மாப்பிள. இவன் அடிக்கலாமா அவன் அடிக்கலாமா? அவனாச்சும் ஒருத்தனை பாரு. இரு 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 இரு, அங்கே வர, அங்கேருந்து ஃபயர் விட்றான்.
ஃபயர் கன் கொடுத்ததுப்பா இவ்வளோ ஈஸியாக உடச்சிடறானுங்க. சரி நாளா டேய் மாப்பிள்ள அவன் ஒருத்தன் இங்கே தான் நினைக்கிறான். அது அடிக்கிறான்டா டேய், ஏந்திரிக்காத, உட்கார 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 அடிக்கிறான்டா. என்ன தர வச்சு அடிக்கிறான்? எஸ்கேஎஸ் நினைக்கிறான்டா. சர சரன்னு இருக்குறா. டேய் லேண்ட் மைன்டா போடுறான். அவன் அந்த கண்டனை பண்ணி முடிச்சிருக்கான். டேய் வெயிட் பண்ணு மாப்பிள, ரெண்டு கிலோ நமக்கு தான். அங்கே ஒருத்த போ போறா போறா ஏறு போறா போறா. டேய் ஐயோ டேய் என்னடா நெருப்பு கொண்டு வர்றான் போறான். ஐயோ டேய் டேய் மாப்பிள மாப்பிள ஒளிஞ்சிடா ஒளிஞ்சிடா டேய் நெருப்புடா போடு விடாதா. டேய் மாப்பிள அடி விழுதுடா டேய் பாத்துடா டேமேஜ் ஆயிர போறா நாக் ஆயிர போறா. வா ரிவர்ஸில் போயிடலாமா? அவன் லாங்ல இருந்து பார்த்தா ஸ்கோப் தெரியாது. சீக்கிரம் வா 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 என் ஃபாலோ பண்ணு. வாடா வாடா அவனை வர வச்சு அடிக்கலாம்டா. வாடா வாடா. எடா நம்மளே சுத்து போறான் ஏன் டேய். ஆ மாப்பிள உஷாரா இரு. அவன் அங்க இருந்து ஸ்கோப் தெரியாது. உட்கார்றா உட்கார்றா மூதை நாயா உட்கார்றா. அங்க போறான் அவன் நெருப்பு வச்சு போடுனேங்கிறானு. எங்கடா வண்டி எடுத்து திரும்ப போகுது, வண்டி எஸ்கேப் ஆயிடான். ஏ ஓடுற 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 ஓடுற. அவன் வண்டி எஸ்கேப் ஆக போறான். அவன் எஸ்கேப் ஆக ஜூன் முடிய போகுதுல, அதான் எஸ்கேப் ஆக போறான். விட்றதா அங்க பாரு பைக்கு தெரியுதா? போடு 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 விட்றதா. அவன் மரத்துக்கு பின்னாடி இருக்கான் ஒருத்தன். இறங்கி போலாமா? பாத்ரா நாக்காய் தொலைஞ்சிடாதா. உன்னை ரிவ்யூ பண்ணதான் திரும்ப போட முடியாது. இரு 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 வெயிட் பண்ண வெயிட் பண்ண. ஜூன் முடியுது, நம்ம பக்கம் தான் வந்தாகணும். நம்ம பக்கம் தான் வந்தாகணும். வெயிட் பண்ணு, அவசரப்படுறாது அவசரப்படாது. இரு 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 சொல்றா இருறா இருறா. ஏ அடி வாங்குறான், என்னடா அடி வாங்குறான்? டேய் டேய் இரா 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 இரா. அவன் இங்கே தான் வந்தானு இருறா. அந்த மரத்துக்கு பின்னாடி தான் ஒளிச்சிருக்கான். அவன் என்னதான் தப்பிச்சு போனாலும் அவனுக்கு ஜூன் இங்கே தான் இருக்கு. அவன் இங்கே தான் வந்தாகணும். வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. அடாச்சு இருறா வெயிட் பண்ணு வெயிட் பண்ண. அவன் அவன் சூன் முடிய போகுது. அந்த எஜ்ஜில் அடைச்சு ஆ மாட்டினான்டா. வரட்டு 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 வரட்டு. ஏய் அங்கே ஒருத்தன் வரான்டா. டேய் ரெண்டு பேர் அடி மாப்பிளா. அவனை பைக்கில் தப்பிச்சானா ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கிறாங்க. ஏ ரிவர்ஸ் எடுத்துட்டானா? பின்பக்கம் ஓட்டானோ? இல்லையே, அப்படிலாம் ஓடிக்க முடியாது. அதுக்குள்ளே அங்கே ஓட்டான். டேய் மாப்பிள பைக் எடுத்து வரான்டா. விட்றாதா விட்றாதா. அவன் பைக் எடுத்து டேய் அவன் ஆள போறான் போறான். ஏய் விடா விடா போறான். என்ன தைரியம் வந்தா பைக் எடுத்து பழத்தாக்கல விட்றான். டேய் அவன் போறான் இங்கே போறான் இங்கே ஓட்டான். டேய் ஏய் அட்றா மாப்பிள ஓ போ போ போடு போடு போடு. ஆ போ போ. டேய் அல்ல வேலை மாப்பிள. அவன் வந்து ஸ்பைடர் போட்டான்டா. ஸ்பைடர் கேரக்டர்னு வச்சுக்கிறான். அங்கே வர போடு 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 போடு. ஏ ஆஹா அடச்சா இன்னும் ஒரு ரெண்டு அடி விழுந்திருந்தா கூட தப்பிச்சுக்க மாட்டானே. போடு போடு. யாருக்கிட்டா பெரிய இவரு இவரு பைக் எடுத்து நேராக வந்து முட்டுறாரு. புல்லட் பாண்டி நினப்பு மனசுல. நாங்கள் பார்க்காத வண்டியா? நாங்கள் எத்தனை காரங்க வர வச்சு அடிச்சிருக்கோம் மாப்பிள. எல்லா விதமாக லூட்டு வச்சிருக்கோம்டா. அக்காளி எதுவுமே திருட தேவையில்ல, எல்லாமே பொறுக்க தேவையில்ல, எல்லாமே இங்கே தான் இருக்கு.
Resources here. Resources here.
மொத்த லூட்டும் நமக்கு தான். அள்ளு சில்லு தான் இன்னைக்கு. அவன் என்ன பண்ணுறான் தெரியுமா? இப்போ அவன் ஆளை ரிவ்யூ பண்ணுறதுக்காக திரும்ப போயிட்டான் ரிவர்ஸில். நம்ம வா இந்த பக்கமாக போயிடலாம். வா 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 வா.
Thanks.
மாப்பிள பேட வந்துட போகிறான், பைக் எடுத்துக்கிட்டா வரமாட்டான். சூனோல அங்கே பக்கம் தான் வந்துருச்சு. நம்ம இந்த பக்கம் போவோம் வா. தேவையானதெல்லாம் எடுத்துட்டல. அடி பொலி ஆறு கிலோ நறுக்குன்னு வந்துருக்கு. இங்கே யாராவது தெம்புறானா பார்ப்போம். வா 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 வா. ஜூன் வர முடிய போகுது, அடுத்த ஜூன் கிளம்ப போகுது. வா வா வா. அங்கே பாரு மாப்பிள, அங்கே பாரு, மரத்து மேலே ஒருத்தன் வச்சிருக்கான் பாரு. முடிச்சிருமா? ஏகே இருக்கு. ஆஹா, ஃபோரஸ்கோப் இல்லையா இருந்தால் நல்லா நல்லா மாட்டான் மாட்டோன்னே. ஐயோ, டாலான விட்டு கிடைக்குது. அவனை இரு, இல்லை இங்கேருந்து லாங்கில் அடிச்சா அவ்வளோ சீக்கிரம் மாட்ட மாட்டான், தப்பிச்சு போயிடுவான், கோல் போட்டுருவான். ஐயோ, ரொம்ப நின்றுட்டே இருக்கான்னு நினைக்கிறேன்டா. அவன் நோர மாட்டேங்கிறான். டேய், நம்மளை பார்க்க ஏன் அவன் அவன் ஒரு நூபு கேரக்டர் நினைக்கிறான். நின்றுட்டே இருக்கான்டா. அடிச்சுக்கிறியா? நான் அடிக்கவா? ஏய், நீ அடிச்சா அடிக்கணுமா? நீ அடிச்சுக்கிறியா? சரி அடிச்சுக்கோ, போனா போன யோசிக்கல, என்ஜாய் பண்ணு. இப்போ போச்சு, அவ்வளோதான். நீ சுட்டு காமிச்சிட்டியா, அவ்வளோதான். வாங்க போச்சுடா போச்சு. ஆடா டா டா டேய், அவனோட ஆள் இங்கே நிற்கிறான்டா மாப்பிள. அப்போவே நினச்சேன்டா, என்னடா அவன் சும்மா நின்றுட்டு இருக்கானே நினச்சேன். ஒரு டவுட் தானே, இது பண்ண முடியாது தானே. அவ்வளோதான், என்ன முடிச்சிட்டான். ம், அவனை டம்மியை பார்த்துட்டு இவனை விட்டுட்டேன் மேடா. இப்படி தான்டா மறைஞ்சிருந்து இங்கேருந்து அடிச்சிடுறீங்க. ஷட் மாப்பிள, நீயே ஏதாவது தேருமா?